எழுப்புதலுக்காக ஜெபம் எங்க செய்யறாங்க? வீட்டுக்குள்ளேயே, சபைக்குள்ளேயே. வெளியே போய் சொல்லுவதில்லை சுவிசேஷம். பஞ்சாப் தேசத்துல, ஹரியானாலயோ, ஜம்முலயோ, உத்தராகண்ட்லயோ, இல்ல யூபிலயோ, மத்திய பிரதேசம், ஒரிசா, பீகார், அஸ்ஸாம், சத்தீஸ்கர், இந்த மாநிலத்துல எல்லாம் ஜனங்க ஊழியர்கள் இறங்கி போய் ஆங்காங்கே வியாதிஸ்தர்களையும் பிசாசினால் அகப்பட்ட யாவரையும் அவர்கள் இயேசு நாமத்துல சுகமாக்கி விடுதலையாக்கி அவர்களை சுவிசேஷத்தை சொல்லி அவர்களை கிறிஸ்துவின் பக்கமாய் திருப்புகிறார்கள். எழுப்புதல் ஜெபம், உபவாச ஜெபம், இதெல்லாமே ஜனங்களை தங்கள் பக்கமாய் இழுப்பதற்காக. எழுப்புதல் எழுப்புதல் நானும் இருபத்தஞ்சு வருஷமா பார்க்கிறேன். எழுப்புதல் என்பது எப்படி வரும் என்பதை நான் உணர்த்துகிறேன். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். இரண்டு மனுஷர் ஜெபம் பண்ணும்படி தேவாலயத்துக்கு போனார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றொருவன் ஆயக்காரன். பரிசேயன் என்று, தேவனே, நான் பரிகாரர், அநியாயக்காரர், விபச்சாரக்காரர் ஆகிய மற்ற மனுஷரை போல மற்ற மனுஷரை போலவும் இந்த ஆயக்காரனை போலவும் இராததினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வாரத்தில் இரண்டு தரம் உபாசிக்கிறேன். நான் சம்பாதிக்கிற எல்லாவற்றிலும் தசமபாகம் செலுத்தி வருகிறேன் என்று தனக்குள்ளே ஜெபம் பண்ணினான். மார்த்தட்டி கொள்கிறாங்க பாருங்க. நாங்க இத்தனை நாட்கள் உபாசம் இருந்து ஜெபிக்கிறோம் எழுப்புதலுக்காக. இத்தனை மணி நேரம் நாங்கள் இரவும் பகலும் ஜெபிக்கிறோம் எழுப்புதலுக்காக. இவர்களுடைய ஜெபத்துக்கு கர்த்தர் செவி கொடுப்பதில்லை. ஏன் செவி கொடுப்பதில்லை என்றால் தங்களை வெளிப்படுத்துகிறார். வெளியரங்கமான ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுப்பதில்லை. நான் உபாசம் இருக்கிறேன், நான் நான் இத்தனை மணி நேரம் ஜெபிக்கிறேன் என்று சொல்றவங்களுக்கு ஆண்டவர் பதில் தருவதில்லை. அவன் அப்படிதான் சொன்னான். சொல்லி அவன் ரட்சிக்கப்படாமல் இந்த பாவியாக மனுஷன் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி, நான் பாவியான மனுஷன், என் மேல கிருபையா இருந்தோம், அவன் தான் ரட்சிக்கப்பட்டான். இன்றைக்கு எழுப்புதலுக்காக ஒரு வியாபாரம் நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் தான் நான் எழுதி கூட தரேன். எழுப்புதலுக்காக விளம்பரம் படுத்தி ஜெபிக்கிற அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் தருவதில்லை. நார்த் இந்தியாலெல்லாம் அப்படி எல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க நல்லா ஊழியம் செய்யறாங்க, கிராமங்கள்ல போய் சந்திக்கிறாங்க, குடும்பங்களை சந்திக்கிறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க. அதனால்தான் பஞ்சாப்லயும் வட மாநிலத்துல மிகப்பெரிய ஜனங்கள் இன்றைக்கு குடும்பம் குடும்பமா ரட்சிக்கப்பட்டு வர்றாங்க. பவுல் சொல்லுகிறாரு, அனுப்ப அனுப்பாவிட்டால் அவன் எப்படி பிரசங்கிப்பான்? பிரசங்கி இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவான்? கேள்விப்படாவிட்டால் எப்படி விசுவாசிப்பான்? ஜெபித்தாலோ இல்ல உபவாசம் எடுத்தாலோ அவர்களுக்கு போய் சென்று அடையுமா? சென்று அடையாது. இயேசு அப்படி செய்யவில்லை. எழுப்புதலுக்காக இயேசு ஜெபிக்கவில்லை. அவர்கள் பட்டணம் தோறும் கிராமங்கள் தோறும் இயேசு கிறிஸ்து நடந்து திரிந்தார். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினால் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட இருந்தபடினால் அவர் நன்மை செய்கிறவராய் பிசாசின் வல்லமையில் அகப்பட்டுகிறவர் யாவரையும் குணமாக்குறவராய் சுற்றி திரிந்தார். ஹல்லேலூயா. அதே மார்க் பதினாறு கடைசி வசனத்தை நான் படிக்கிறேன். இங்க பாருங்க. அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். அவர்கள் புறப்பட்டு போய் கிராமங்கள் தோறும் பட்டணங்கள் தோறும் கிறிஸ்துவை அறிவித்தார்கள். கர்த்தர் அவர்களோடு கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆமென். பிலிப்பு அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்துல பிலிப்பு என்ன செய்யறாரு அதையும் பார்ப்போம். அப்போது பிலிப் என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். புறப்பட்டு போக வேண்டும். உங்களுக்கு ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்றேன். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, இந்த நாலு ஆண்டுல நாலு ஆண்டுகளுக்குள்ள நடந்த எனக்கு நான் நான் செய்த ஊழியத்தை உங்களுக்கு சொல்றேன். இந்த நாலு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பிறகு முன்னூறு ஊழியர்களை உருவாக்கி இருக்கு. கிட்டத்தட்ட அந்த ஒரு முப்பது சபைகளை மேல ஸ்தாபிச்சு. நான் தமிழ்நாட்டிலே இருந்திருந்தா இது நடந்திருக்குமா? அப்ப நாம் புறப்பட்டு போக வேண்டும். சமயத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது, ஆயினால் நீங்கள் புறப்பட்டு போய் பாருங்கள், சகல ஜாதிகளுக்கு ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்களுக்கு கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். ஆமென். ஊழியர்கள் என்பது வேலைக்காரர். நம் தேவனுடைய வேலைக்காரர். பணிவிடை நம்ம பணிவிட செய்கிறோம். நம் எஜமான்கள் கிடையாது. விசுவாசிகள் தேவனுடைய பிள்ளைகள். நாம் அவரால அவர்களுக்கு உதவி செய்ய நம்மை ஒரு வேலையாட்களாக, பணிவிடைக்காரராக நம்மை வைத்திருக்கிறார். அதை நாம் மறந்து விடக்கூடாது. எழுப்புதல் எழுப்புதல் வர வேண்டும் என்றால் ஒன்று நான் சொல்லுகிறேன், புறப்பட்டு போக வேண்டும். இயேசு சொன்னதை செய்ய வேண்டும். இயேசு சொல்லுகிறார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால அவளுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதெல்லாம் செய்ய சொன்னார் இயேசு கிறிஸ்து. மற்ற ஒன்றும் செய்ய சொல்ல. ஊழியர்களுக்கு இது, சீசர்களுக்கு இது, அப்போஸ்தலர்களுக்கு சொல்றார், விசுவாசிகளுக்கு அல்ல இது. ஊழியம் செய்கிறவர்களுக்கு தான் இந்த வார்த்தை. விசுவாசிகள் பாவம், அவங்க போய் என்னத்தை சொல்ல முடியும்? அவங்க குழந்தைகள், தேவனுடைய பிள்ளைகள். அவங்க நிறைய பேரு அப்படிதான். போதகர் வீட்டுல இருப்பாரு, விசுவாசிக்கு போய் அடி வாங்குவாங்க. ஆந்திரால தான் நடக்குது. நீங்க போய் சொல்லுங்க, நீங்க போய் சொல்லுங்க, ஆடு ஆடு குட்டி போடணும். அதெல்லாம் உலக பிரகாரமான வார்த்தை. உலக பிரகாரமான வார்த்தை நம்ம பேசக்கூடாது. எழுப்புதலுக்காக ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்பதில்லை. ஏனென்றால் இது விளம்பரம், இது வியாபாரம். எழுப்புதல் என்றது ஒரு வியாபாரம். அந்த பரிசேயனை போல, ஆண்டவரே நான் வாரத்துல ரெண்டு நாள் உபவாசம் இருந்து எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறேன், ஆண்டவரே நான் இரவு முழுவதும் எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறேன், எல்லோரும் வாருங்கள் என்னிடத்துல, வாங்கள் ஒன்று சேர்ந்து ஜெபிக்கலாம். இது இது விளம்பரம். ஹல்லேலூயா. போதகர்களும் மேய்ப்பர்களும் சுவிசேஷகர்களும் தீர்க்கதரிசிகளும் அப்போஸ்தலர்களும் செய்ய வேண்டிய வேலை இன்றைக்கு விசுவாசிகள் மீது அந்த பாரத்தை வைத்து விட்டார்கள். தவறு. இயேசு கிறிஸ்து அப்படி ஒரு பாரத்தை விசுவாசிகள் மீது வைக்கல. மத்தேயு சுவிசேஷத்துல எழுதியிருக்க பாருங்க, அப்போது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, ஆகினால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுங்கள். முதல் ஆண்டவர் வந்து சந்தித்தது சீசர்களை, அப்போஸ்தலர்கள். அப்போஸ்தலர்களுக்கு தான் தரிசனம் பண்ணார், அவர்களோடு தான் பேசினார், அவர்களுக்கு தான் கட்டளையிட்டார். விசுவாசிகளுக்கு கட்டளை இல்லை. இன்றைக்கு போதகர்கள் ஊழியர்கள் அத்தனையும் என்ன செஞ்சிட்டாங்க? விசுவாசிகள் மீது பாரத்தை வைத்து விட்டார்கள். ஊழியர்கள் மாளிகையிலே அமர்ந்து கொண்டு விட்டார்கள். ஏசி வீட்டுல, ஏசி கார்ல விட்டு இறங்க முடியல, தெருவில் நின்று பிரசங்கிக்க பிரசங்கிக்க முடியல.
நான் வளர்ந்து விட்டேன். No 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 no, wrong wrong wrong. நீ பெரியவனா இருக்கிறவன்னா நீ சின்னவனா மாறணும். தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் தான் உயர்த்தப்படுவான். அதுதான் லூக்கால எழுதியிருக்கு பதினெட்டாம் அதிகாரத்துல, தன்னைத்தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னைத்தானே உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான். இன்றைக்கு அநேகர் அப்படிதான் தமிழ்நாட்டுல பெரிய பெரிய ஊழியர்கள் என்ன செய்யறாங்க, விளம்பரம் படுத்திட்டு எப்படி எழுப்புதல் வரும், எப்படி என்ன ஜெபிக்கலாம், எப்படி இதெல்லாமே விளம்பரம், வியாபாரம், எழுப்புதல் வியாபாரம். ஹல்லேலூயா. நிறைய பேரு எதிர்மறையா பேசுவாங்க. No problem. ஆண்டவரவே காரி துப்புனாங்க, ஆண்டவர் மீது கல் எறிஞ்சாங்க, ஆண்டவரவே சிலுவையில கொன்றாங்க. அப்ப எனக்கு அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்களா? செய்ய மாட்டாங்களா? செய்வாங்க. அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. அமைதியா இருக்க வேண்டியது. யுத்தம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார். எந்த பேச்சு, எந்த இந்த வீடியோக்கு எத்தனை கமெண்ட்ஸ் நெகட்டிவா வந்தாலும் அது என்ன சொல்லவில்லை. என்ன ஒருவேளை நெகட்டிவா என் மீது கமெண்ட்ஸ் பண்ணால் அது என்னை அல்ல, கிறிஸ்துவவே சொல்லுகிறார்கள். உன்னை தொடுகிறவன் கண்மணி தொடுகிறான். ஹல்லேலூயா. நான் தீர்க்கதரிசி, கர்த்தருடைய வாய், அவருடைய ஆவி உள்ள இருக்கு. வைராக்கியத்துல பேசுகிறேன். அவர் பேச வைக்கிறார், என் வாய் பேசுகிறது. நான் அல்ல பேசுவது, நான் அல்ல பேசுவது, நீங்கள் அல்ல, என்னுடைய ஆவியானவரே பேசுவார். அவர் தான் ஆவியானவர் தான் இங்கே பேசுகிறார். ஊழியர்கள் உங்கள் ஸ்தானத்தை விட்டு எலும்பு எலும்பு சீயோனே, உன் தூசியை உதறிவிட்டு எழு எழுங்க, புறப்பட்டு போங்க. உங்க சபை நேரம். உங்களால சுவிசேஷம் சொல்ல முடியலையா? பரவாயில்ல, அந்த கிராமத்துல போயாவது உங்க காலை வைங்க, அந்த வீதியிலாவது நடங்க, ஸ்தோத்திரம் பண்ணி நடங்க. பாருங்க நடக்குதா இல்லையா? கால் மிதிக்கிற தேசம் எல்லாம் உனக்கு சொந்தம் தருவேன், காலாவது வைங்க. நீங்க சுவிசேஷத்தை அறிவிக்க முடியாவிட்டாலாவது காலாவது அந்த கிராமத்துக்கும் அந்த வீதியில போய் நீங்க இருக்கிற பகுதியில அந்த பட்டணத்துல கிராமம் கிராமமா அந்த வீதி வீதியாய் போய் நடந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த பட்டணத்தை ஆண்டவரே நீ தந்ததற்காக நன்றியாவது சொல்லுங்க. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பாருங்க. சிறைச்சாலையில அந்த அதிகாரி என்ன சொல்றான்? நான் ரட்சிக்கப்படுவது என்ன செய்யணும்? அங்க பவுல் என்ன சொல்றாரு? நீ விசுவாசித்தால் நீ வீட்டாரும் ரட்சிக்கப்படுவார்கள். அதே மாதிரிதான் நாமும் பட்டணங்கள் தோறும் போய் காலாவது வைக்கணும். அந்த கிராமத்துல காலாவது வச்சு, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், இந்த பட்டணத்தை நீ ரட்சிப்பதற்காக நன்றி, இந்த கிராமத்தை ரட்சிப்பதற்காக நன்றி அப்படின்னு சொல்லிட்டே இருங்க. உங்க சபை தானா நிரம்பிட்டே இருக்கு.
ஹல்லேலூயா. நீங்க உங்க சபையில இந்த மாதிரி உபவாசம் எடுத்து இல்ல எழுப்புதலுக்காக நீங்க ஜெபிக்கிறதை விட்டுட்டு கிராமங்களிலும் வீதியிலும் போய் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, ஆண்டவரை ரட்சிப்பதற்காக. அதுக்கு பிறகு பாருங்க, ஆண்டவர் தானா அந்த குடும்பங்களை கொண்டு வந்து உங்க இடத்துல சேர்த்துவார். ஹல்லேலூயா. God bless you.